பூத்து குலுங்கும் சாதி மல்லி பூக்கள். இந்த பதிவு எதை பற்றினா, நம்ம வீட்டு மாடியில் கொத்து கொத்தாக பூத்து குலுங்கும் இந்த சாதி மல்லி பூக்களை பற்றி தான். இந்த கொடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து மழை இருக்குது. மாடி மேலே ஏற்றி விட்டு அவங்க நல்ல பூக்களை வந்து தந்துச்சு, நல்ல அறுவடையாக இருந்துச்சு. கடந்த ஆண்டு அந்த இப்போ மழையில் இந்த கொடி வந்து ரொம்ப அடர்த்தியாக இருந்த காரணத்தால் வெட்டி விட்டுட்டோம். இந்த சம்மரில் வந்து இந்த கொடிங்க நல்லா துளுர்த்து இந்த அளவு பெரிய பெரிய பூக்களாக நமக்கு தந்திருக்கு. நம்ம வீட்டில் வந்து பூத்திருக்க இந்த பூக்கள் வந்து ரொம்ப நீளமாகவும் நல்ல திரட்சியான பூக்களாக இருக்குது. வாசமாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக அளவுலேயே இருக்குது. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நீட்டாகவும் திரட்சியாகவும் இருக்குது. இது வந்து குட்டி பூ, நாளைக்கு பறிக்க வேண்டிய பூக்கள். இன்றைக்கி பறிக்கிற அந்த பூக்களுடைய நீளத்தை பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்ம இயற்கையாகவே இயற்கை உரம் போடுறதுனாலையும் நம்ம விடுற தண்ணினாலேயும் நல்ல சூரிய வெளிச்சத்தினாலேயும் இந்த அளவு பூக்கள் கிடைக்குது. இது இந்த கொடிக்கு வந்து மெயினாக தேவை வந்து பார்த்திங்கன்னா இயற்கை உரம் வந்து நல்ல வெளிச்சம், சூரிய வெயில் வெளிச்சம் இல்லாமல் நல்ல சூரிய ஒளி, அதுக்கப்புறம் தண்ணி, இது எல்லாமே கிடச்சிதுனாவே பூக்கள் வந்து நல்லாவே பூக்கும். இது வந்து இப்போ இதனுடைய பூக்கள் நம்ம பறிக்கிறது மொட்டுக்களாக பறிக்கிறோம். இப்போ காட்டினது வந்து அதனுடைய பூக்கள். நம்ம பூக்களை வந்து அவ்வளோவா பயன்படுத்த மாட்டோம். மொட்டுக்களாகவே பறித்து அதை வந்து கட்டி வைக்கும்போது தான் நல்லா வாசம் கிடைக்கும். இது வந்து இன்றைக்கி கிடைச்ச அந்த பூக்களுடைய மொட்டுக்கள். இது ஒரு ஆளுக்கு தலையில் வைக்கிற அளவுக்கு போதுமான அளவுக்கு இப்போதைக்கு கிடைக்குது. இன்னும் போக போக இதனுடைய வந்து பார்த்தோன்னா ஈல்டு அதிகமாக இருக்கும். இது வந்து மாலையிலேயே இந்த பூக்களை பறித்து கட்டிடணும். கொஞ்சம் இது தாமதமானதுனால இந்த அளவுக்கு பூத்துடுச்சு. அப்பயும் என்னுடைய வாசம் குறையலை. இருந்தாலும் இதை கட்டி வச்சுட்டாங்க எங்கள் வீட்டில். இது மறுநாள் வந்து பூ பறிக்கிறதுக்கு வந்திருக்கோம். என்னுடைய பச்சை பசேல்னு இருக்கிற இந்த இலைகளை பாருங்கள், இந்த அளவு துளிர்த்துருக்கு. இந்த துளிர் விட்டதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லேயே அந்த இடத்துல பூக்களுடைய கொத்து கொத்தாக மொட்டுக்கள் வர ஆரம்பிக்கும். அந்த மொட்டுக்களை நம்ம பறிச்சிடலாம். நேற்று பார்த்து பார்த்து கஷ்டப்பட்டு இந்த கொடியிலேருந்து பறிச்சிட்டோம் அந்த மொட்டுக்களை. இருந்தாலும் ஒரு சில மொட்டுக்கள் இந்த பூக்கள் வந்துடுச்சு பாருங்கள். எவ்வளோ தான் நீங்கள் வந்து பார்த்து பார்த்து பறித்தாலும் ஒரு சில மொட்டுக்களை இந்த கொடிங்க வந்து மறைச்சி விட்டுடுது. எப்படி தான் அது மறைக்குதுன்னே தெரியல. நம்ம வந்து எப்படி அதை விட்டுறணும்னு தெரியல. மறுநாள் அந்த பூக்களை பறிக்க போகும்போது தான் அதாவது இந்த மொட்டுக்களை பறிக்க போகும்போது தான் இந்த கொடியில் பூக்கள் வந்து அங்கங்கே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். எவ்வளோ வந்து உஷாராகவும் பார்த்து பார்த்து பறித்தாலும் ஏதாவது ஒன்று ரெண்டு நம்ம கண்ணுலேருந்து இந்த மொட்டுக்கள் விடுபடுது. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பறித்த உடனேயே இதை கட்டியாச்சு. இதை நான் தான் வந்து கட்டினேன். இப்போ தான் நான் வந்து பூக்களை கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் பூக்கள் கொஞ்சம் இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு தான் இருக்கும். ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. விரைவில் சிறப்பாக கட்டுறதுக்கு பழகிடுவேன். இதை பறித்து உடனே கட்டினதுனால அப்படியே அந்த மொட்டாவே இருக்குது. அதனுடைய வாசமும் அப்படியே இருக்கும், அதனுடைய அழகும் அப்படியே இருக்கும். இந்த கொடி வைக்கிறதுக்கு ரொம்ப பெரிதாக இடமும் தேவைப்படாது. 2க்கு 2 அளவு இடத்துல பள்ளம் தோண்டி இதை வந்து இந்த கொடியை நட்டு வச்சிட்டா போதும். மாடி இருந்தால் நல்லா அது மேலே ஏற்றி விட்டுட்டா நல்லா வெயிலில் பூத்து நல்லா குலுங்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தேவையான அளவுக்கு தினமுமே இது பூ கிடச்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சாதி மல்லி கொடியோடைய வேறு பகுதி 4க்கு 2 அளவுள்ள இடத்துல தான் இந்த கொடி இருக்குது. அந்த கொடியை உடைய சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரணக்கல்லி, அந்த பூச்செடிங்க 1-2 செடியெல்லாம் இருக்குது. இதில் நம்ம சாப்பிட்டுட்டு வீணாகிற அந்த காய்கறி கழிவுகளை இப்படி உரமாக போட்டுடுறோம். ஏற்கனவே நான் சொன்னால் போல் இந்த வீட்டில் இருக்கிற காய்கறி கழிவுகளோ அல்லது பழ கழிவுகளோ அல்லது இயற்கை உரம் எதுவாக இருந்தாலும் ஏதோ ஒன்று அதை வந்து போட்டுட்டு தண்ணி விட்டுட்டு நல்லா சூரிய வெளிச்சம் இருந்தாலே போதும், இந்த கொடியிலேருந்து நல்லா பூக்கள் வரும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு பயன்பெறணும்னு கேட்டுக்கொள்ள நன்றி.